மாரநாதா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ள நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, மனமகிழ்ச்சியா இருக்கீங்கன்னு நாங்க ரெண்டு பேரும் விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு கூட வேதத்துலேருந்து ஒரு பகுதியை எடுத்து வாசிச்சு அதை தியானிச்சு தேவன் நம்மக்கிட்ட என்ன பேசுறாரு அப்படின்றத பார்க்கலாம். எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் இரண்டாவது வசனம், Proverbs chapter twenty one verse two. படிக்கிறீங்களா கேலப்?
Okay. Every man's way is right in his own eyes, but the Lord weighs the hearts.
ஆமா, மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் அப்படின்ற வசனம்தான் தேவன் இன்னைக்கு நமக்கு கூட பேசுறாங்க. ஸோ இந்த வசனத்துல என்ன கொடுத்துருக்குன்னா, மனுஷனுடைய வழிகள் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றுமா. இது நம்ம நார்மலான ஒரு லேமன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்கும் பொழுது, நான் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது மட்டும்தான் எனக்கு நல்லது, எனக்கு நல்லது எதுவோ அது மட்டும்தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து வெளிப்படையாக ஒரு பார்வையை தான் பார்க்குறான். அவனுடைய சைட்ல வந்து உள்ள என்ன இருக்கு, அதோடைய ஆழமான கருத்துக்கள் என்ன அப்படின்றது மனுஷனுக்கு தெரியாம இருக்கிறது. ஆனா தேவன் என்ன பண்றாராம், இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவனாக இருக்கிறார். இதுதான் நம்ம இந்த வசனத்தை படிக்கும் பொழுது வெளிப்படையாக தோன்றுதுன்னா தோன்றுகிறதான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனா இந்த வசனத்துல இருந்து ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும் பொழுது தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்னன்னா, மனுஷனுக்கு முதலாவது பார்க்க தெரியுமா அப்படின்றத ஆண்டவர் கேட்டாங்க. மனுஷனுக்கு பார்க்க தெரியும் அப்படின்றது தான் நான் வந்து விசுவாசிச்சுட்டு இருந்தேன். ஆமா, மனுஷனால பார்க்க முடியும் அப்படின்றது. ஆனா இந்த பார்வை எப்படிப்பட்டதுன்னா, வெளித்தோற்றத்தைக்குரியதான ஒரு பார்வையாக இருக்கிறது. அப்போ தேவன் எனக்கு சொல்லி கொடுத்ததான காரியம் என்னன்னா, மனுஷனுக்கு சரியாக பார்க்க முடியாது, அவனுக்கு சரியான பார்வை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். மனுஷனுக்கு பார்க்க தெரியாது அப்படின்றது தான் தேவன் சொல்லுகிறார். அப்போ மனுஷனுக்கு பார்க்க தெரியாதுன்னா அப்ப நம்ம தப்பான விதத்துல நம்மளுடைய பார்வைகளை செலுத்துகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம மனுஷீக ரீகத்துல, அதாவது மாம்ச பிரகாரமாக பார்க்கும் பொழுது தேவனுடைய பார்வைக்கு எதிரான ஒரு பார்வையை தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி என்னன்னா, கர்த்தருக்கு பிரியமில்லாத பார்வை தான் நம்மளுடைய மனுஷீக உடம்புல இருக்குதே தவிர்த்து ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நம்ம எதையுமே பார்க்கறதில்ல அப்படின்றதுதான் தேவனுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. அப்போ நம்ம ஆதியில எடுத்துக்கலாம். தேவன் வந்து ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்தார் இல்லையா? முதலாவது வஞ்சிக்கப்பட்டது ஒரு சர்ப்பம் இல்லையா? ஒரு அனிமல் தான் முதலாவது வஞ்சிக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக அந்த அனிமல் மூலியமாக ஏவாள், அதாவது மனு குலத்திற்கு வருகிறது. இப்போ ஏவாள் சரியான விதத்துல, அதாவது தேவன் கொடுத்த பார்வையின் நிமித்தமாக அவர்களுடைய பார்வையை பார்த்திருந்தாரானால் அவங்க அந்த கனியை என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, தொட்டு புசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அந்த ஸ்திரீயானவள் அவர் பார்வைக்கு இச்சகமாக இருக்கிற அந்த பழத்தை என்ன பண்றாங்களா, பார்த்து அதை இச்சித்து அதுக்கப்புறம் போய் அது கிட்ட போய் பறிச்சு சாப்பிடுகிறார்கள். அப்போ அவர்களுடைய பார்வை எப்படி மாறிட்டு பிசாசின் பார்வையாக மாறிவிட்டது. அவங்க தேவனுடைய பார்வையில அந்த கனியை பார்க்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மாம்ச பிரகாரமாக அந்த கனியை பார்த்து விட்டாங்க. இப்போ ஒரு விஷயம், தேவனுடைய பார்வையில் அந்த கனியை பார்த்திருந்த அந்த ஸ்திரீ எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு செயல், இந்த கனியை குறித்து தேவனிடத்துல முன்னதாகவே வார்ன் பண்ணியிருக்காங்க, அதனால நான் என்ன பண்ணக்கூடாது, அந்த கனியை பார்க்க கூட கூடாது, அதை தொடக்கூட கூடாதுன்னு விசுவாசிச்சிருப்பாங்க. அதனால மனுகுலத்துக்குள்ள பாவம் வந்திருக்காது. ஆனா அவர்கள் எப்படி மாறிட்டாங்க, மற்றவர்கள், அதாவது சூழ்நிலைக்கு தக்கதாக தன்னுடைய பார்வையை மாற்றி விட்டார்கள் இல்லையா? தேவன் கொடுத்த ஆலோசனையை மீறி, ஒரு உடன்படிக்கையை மீறி மற்ற ஆலோசனைகளுக்கு அவர்கள் செவி கொடுத்து விட்டார்கள். அதன் நிமித்தமாக அவர்களுடைய பார்வை எப்படிப்பட்டதாக மாறிவிட்டது, தேவனுடைய பார்வை அல்லாமல் மனுஷ பார்வையாக மாறிவிட்டது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் நம்மளுக்கு காண்பிக்கப்படும் இல்லையா? இப்போ இப்போ ஒரு சர்டன் ஒரு பீரியட்ல நம்ம ஸ்ட்ரகிள் பண்றதான ஒரு பீரியடாக இருக்கும். சர்டன் பீரியட்ல நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு பீரியடாக இருந்திருக்கும். அவரவர்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்ம எந்த விதத்துல நம்மள அவரை அவரை வந்து பிரேஸ் பண்றோம், இல்ல அவருக்கு வந்து எதிர் எதிர்க்க வந்து நம்ம அவரை வஞ்சிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட நான் என்ன வந்து ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே எந்த வா இந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து என்ன விடுதலையாக்குங்க, நான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா, என்னுடைய கண்ணீர் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு நம்ம அநேக காரியத்துல தேவனை கோபப்படுத்துகிறோம், துக்கப்படுத்துகிறோம். அவர் மேல நம்ம என்ன பண்றோம், பிரியமில்லாத வார்த்தைகளை அவருக்கு போய் சொல்றோம். நீங்க என்ன உங்களால பார்க்க முடியாதா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் எவ்வளவு கண்ணீர் சிந்துறேன், என் கஷ்டம் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு தேவனையே கேள்வி கேட்கிற கூட்டமாக இருக்கிறோம். ஆனா தேவன் பார்க்கிற விதம் நம்மளுடைய பார்வைக்கும் அப்பாற்பட்டதான காரியங்களை தேவன் பார்க்கிறாரு. நான் இப்ப படுகிற கஷ்டத்தை தேவன் பார்க்காமல் எனக்கு பின் வரப்போகிற நிலைமையை அவர் முழுவதுமாக சரி செய்ய பார்க்கிறார் இல்லையா? ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ இப்ப கஷ்டப்படுகிறது சரிதான், ஆனா நீ இதுக்கப்புறம் படப்போகிற அந்த வாழ்க்கையை, அந்த சுக வாழ்வை நீ பார்க்க மாட்டேங்கிறியே அப்படின்றதுதான் தேவன் எப்பவுமே என்ன பண்ணுவாரு, நமக்கு உணர்த்துகிறவராக இருக்கிறான். ஆனா இப்ப இருக்கிற இந்த சிக்ஷையை குறித்து நம்ம அற்பமாக எண்ணி விட்டோமானால் பின்பு நாம் சுதந்தரிக்க போகிற ஆசிர்வாதத்தை நாமளே தடுக்கிறவர்களாக மாறிவிடுவோம். யோசிச்சு பாருங்களேன், நிறைய சூழ்நிலையில இப்ப எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் வந்ததுன்னு நம்ம தேவனை நிந்தித்து இருக்கோம். ஆனா அதுக்கப்புறம் அந்த கஷ்டம் அந்த சூழ்நிலை மாறும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? காலத்திற்கு தக்க விதமாக ஆண்டவரே ரொம்ப நன்றி, இந்த இந்த காரியத்துல இருந்து நீங்க என்னை காப்பாத்திட்டீங்களே அதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லிட்டு அதற்கப்புறமாக தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். இது தவறான ஒரு காரியம். நமக்கு சிக்ஷையை தேவன் அனுமதித்தது ஒரு நல்ல காரியத்திற்காக மாத்திரமே. அதனால சிக்ஷையில கூட தேவனை நம்ம ஸ்தோத்தரிக்க பழக வேண்டும். சிக்ஷையில கூட தேவனை நம்ம ஆராதிக்க நம்மளுடைய இருதயத்தை நம்ம பக்குவப்படுத்த வேண்டும். அதுதான் ஆவிக்குரிய விசுவாசமாக இருக்கிறது. தேவனிடத்துல எப்பொழுதும் சரி ஸ்தோத்திரத்தோடு அவரை நம்ம துதிக்க செய்யணும். ஏன்னா சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தையே சிருஷ்டித்தவர். உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து அவருடைய நாம மகிமைப்படுவதற்கு ஏதுவான எல்லா காரியத்தையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிறதான தேவன். அப்பேற்பட்ட தேவனை நாம் நிந்திக்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப படுகிற பட படுகிற பாடுகள் எல்லாமே அவர் நினைத்தா ஒரு நிமிஷத்துல அது எல்லாமே சரியாகி விடும் அல்லவா? அது ஏன் நம்ம அநேக பேருக்கு தெரிய மாட்டேங்குது? அப்போ இந்த சிக்ஷையும் தேவனை அற்பமாக எண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரத்தோடு கூட அவரை வர்ஷிப் பண்ண ஆரம்பிக்கணும். அதற்காக நம்மளுடைய இருதயத்தை நம்ம பக்குவப்படுத்த வேண்டும் அப்படின்றது தான் தேவன் நம்ம கூட பேசுறாரு. அப்போ தேவனுடைய பார்வை கொண்டு நாம் பார்க்க வேண்டும். நான் இப்ப நடக்கிற இந்த காரியத்தை குறித்து நான் கஷ்டப்படாமல் இனிமேல் தேவன் எனக்கு கொடுக்க போகிற அந்த பெரிய விடுதலைக்காக நம்ம அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்போ கஷ்டத்துல பாடுபடாமல், கஷ்டத்துல துக்கப்படாமல் சந்தோஷமா இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் அப்படின்றது தான் தேவன் இந்த நேரம் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, வேதத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க. அவர்கள் நானூறு வருஷம் படாத பாடுபட்டாங்க இல்லையா? எகிப்தியர்கிட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? ரொம்ப ஒரு பெரிய உரத்த சத்தமாக தேவனிடத்துல கேக்குறாங்க, ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. இந்த சத்தம் பரலோகத்துல எட்டுனதுனால ஒருத்தரை எழுப்புறாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மோசே இல்லையா? மோசேவை எழுப்பி என்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களை நீ மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மோசேயை பொறுத்த வரைக்கும் நான் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வரணும் இல்லையா? அதனால அதனால அவர் என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் மீட்டு கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு கொண்டு போயிட்டு இருக்காரு. கூட்டி கொண்டு போகும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? அப்பாடி, எனக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சிருச்சு, தேவன் வந்து ஒரு பெரிய ஆபத்துல இருந்து என்னை விடுவிச்சிட்டாரு, என்னை வந்து எகிப்துல அடிமைத்தனத்துல இருந்த என்ன மீட்டு நான் என்ன போக போறேன், கானானுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரி ரிலீஃபை மாத்திரமே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நடுவுல அநேக பரீட்சைகள் அவர்கள் தேவனுக்கே கொடுக்கிறாங்க. பத்து தடவை தேவனை சோதிச்சாருங்களாம். தேவன் எவ்வளவு அற்புதமாக அவர்களை காப்பாற்றியும் கூட அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், தேவன் தனக்கு கொடுத்த விடுதலையை மறந்துவிட்டு இப்பொழுது நடக்கிற ஒரு சொற்ப காரியத்திற்காக தண்ணி கிடைக்கல, எனக்கு சாப்பாடு சரியில்லை, சாப்பாடு கொடுத்தாலும் கூட எனக்கு நான்வெஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பப்ப இருக்கிற சுச்சுவேஷனை குறித்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தேவனை சோதித்து கொண்டே இருக்கிறார்கள். இது நிமித்தமாக தேவன் என்ன பண்றாங்க, இவங்க யாருமே இவங்க கூட நான் வரமாட்டேன், என்னுடைய சமூகம் இவர்கள் கூட இருக்காது, நீ கூட்டி கொண்டு போன்னு சொல்லிட்டு மோசேயினிடத்துல தேவன் கோபப்படுகிறார். ஆனா மோசே தேவனிடத்துல ஆஹ் பரிந்து பேசி, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசி, நீர் என் கூட வராவிட்டால் நான் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு அடமெண்டா நிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் தேவன் என்னோடு கூட இருக்க வேண்டும். ஏன்னா என் தேவன் என் கூட இருக்கும் பொழுது இந்த கஷ்டமெல்லாம் எனக்கு வந்து தேவன் மாற்றி போடுவாருன்ற விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்த விதம் எப்படி? இப்ப நான் கஷ்டப்படுறேன், இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன், அப்படிதான் பார்த்தாங்க. ஆனா நீங்க வேதத்தை நீங்க வாசிச்சு பாருங்களேன், இவ்வளவு பெரிய மீட்பை தேவன் கொடுத்திருக்கிறார் இல்லையா, அது இப்ப நடக்க போகிற மீட்பு மாத்திரம் இல்லாமல் இனி அவர்கள் படப்போகிற பாடலிருந்து தேவன் மீட்டிருக்காங்க. எப்படி நீங்க பார்க்கும் பொழுது மோசேக்கு அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களை யார் கூட்டி கொண்டு போனாங்க?
Caleb and Joshua.
ஆமா, ஜோஷுவா கூட்டிட்டு போனாங்க. கேலபன் ஜோஷுவா இருந்தாங்க. ஆனா ஜோஷுவா தான் ஒரு லீடரா இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கூட்டு போவாங்க. ஜோஷுவா இருக்கிற காலத்திலும் ஒரு பெரிய ஒரு சோதனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருது. என்ன சோதனைன்னு பாத்தீங்கன்னா, எரிகோக்கான ஒரு மதில் அவர்களை தடுத்து நிறுத்துகிறது. ஆனாலும் கூட அங்க ஒரு மீட்பை தேவன் வச்சிருக்கிறாரு. ஒருத்த ஒரு ஒரு பெண்ணின் நிமித்தமாக ஒரு மீட்பு வருகிறது இல்லையா? அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ராகாப். ராகாப் என்ன பண்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை இந்த மாதிரி ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஸ்பைஸையும் அவங்க மீட்டு அவர்களை பத்திரமாக இஸ்ரவேல் தேசத்துக்கு அனுப்பிடுறாங்க. அதன் நிமித்தமாக ராகாப்புக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. ஆனா இதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும், ராகாப் எதன் நிமித்தமாக அவர்களை மீட்டாங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க அவர்களுடைய வாயிலிருந்தே, நீங்க உங்க இஸ்ரவேல் தேவன் வந்து செய்த அற்புதங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்துல உங்க தேவன் செய்த அற்புதங்கள் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கும் ஒரு மீட்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகாப் சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தேவன் ஒரு தடவை தான் மீட்டார் இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு தடவை அந்த எகிப்து தேசத்துல இருந்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்து மீட்டு கொண்டு வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்போ அது செய்த அற்புதமாக இருந்தது. ஆனா பிற்காலத்துல நடக்க போகிற இந்த ஒரு மீட்பை வைத்து கொண்டு தேவன் இன்னொரு மீட்பை கட்டளையிடுகிறார் பாருங்க இல்லையா? நான் பார்க்கிற விதம், நான் இப்போ இஸ்ரவேல்ல, நான் இப்போ எகிப்துல இருந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு தான் பார்க்கிறேன். ஆனா தேவன் பார்க்கிற விதம் பாருங்க, இனி வரப்போகிற எதிரிகளின் நிமித்தம் கூட நீ காயப்படாமல் இந்த ஒரு அற்புதத்தை கொண்டு நான் என்ன பண்றேன், இனி வரப்போகிற எதிரியும் உன்னை நான் மீட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய பார்வை விசாலமாக இருக்கிறது இல்லையா? ராகாப்க்கு எப்படி தெரியும்? அப்படி அப்படியே அந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, மற்ற தேசங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி இந்த ஒரு அற்புதத்தை கொண்டு ராகாப் ரட்சிக்கப்படுறாங்க இல்லையா? அந்த ஒரு அற்புதத்தை கொண்டு எரிகோவை தேவன் என்ன பண்றாரு, அப்படியே தகர்த்து போடுகிறார். ஏன்னா அந்த பயம் உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே இருக்கிறது இல்லையா? ஒரு அற்புதம் தேவன் செஞ்சார். ஆனா நமக்கு எப்படி தெரியுமா, தேவன் இது மட்டும் தானே செஞ்சாரு, மீதி இருக்கிற காலத்துல என்னை யாரு காப்பாத்துவாரு? அந்த ஒரு அற்புதம் போதுங்க, உங்களையும் என்னையும் மீட்க அந்த ஒரு ரத்தம் போதுமாக இருக்கிறது. அந்த ஒரு ரத்தத்தினால இந்த மனுகுலம் எல்லாமே மீட்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதை நம்ம மறந்து விடுகிறோமே. அதை மறவாமல் தேவன் மேல நம்பிக்கையோடு இருங்க. இப்ப இருக்கிற சிற்றையை நீங்கள் அற்பமாக எண்ணாமல் தேவனை ஸ்தோத்திரத்தோடு துதிக்க ஆரம்பிங்க. நீங்க துதிக்கும் பொழுது சாத்தான் உங்களை விட்டு ஓடி போய் விடுவான். நீங்க துதிக்கும் பொழுது எல்லா கஷ்டமும் உங்களுக்கு ஒரு சின்ன எறும்பாக மாறிவிடும். அதை அடி அப்படியே அடிச்சு கொண்டு போடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியத்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறாரு. அப்போ இதுக்கப்புறம் ராகாப்க்கு அப்புறம் என்ன ஆகுது? கிதியோன் வராங்க இல்லையா? கிதியோனுடைய சேனையை என்ன பண்றாங்க? எவ்வளோ பெரிய சேனை வருகிறது. கிதியோன் உட்கார்ந்து பயந்துகிட்டு இருக்காரு, ஐயோ என்ன ஆக போதும். அப்போ ஆண்டவர் சொல்றாராம், நீயும் பூராவும் போயிட்டு அந்த மீதியான்கள் இடத்துல போய் பாருங்க, உளவு பாருங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவன் அனுப்பி விடுறாங்கன்னா அவங்களுடைய பாளையத்திற்குள்ள. தி கிதியோன் போய் கேட்கும் பொழுது அந்த மீதியான்களும் அமலேக்கியரும் என்ன பேசிட்டு இருக்காங்களா, நான் நைட்டு வந்து ஒரு கனவு கண்டேன், அவங்களுடைய பாளையத்தெல்லாம் வந்து தேவன் வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து அப்படியே மீட்டு கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு சொப்பனத்தை கொண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ கிதியோன் இடத்துல கர்த்தர் சொல்றாரு, இவர்களை உன்னுடைய கையில நானு ஒப்பு கொடுக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். நீ போய் உன்னுடைய வேலையை பாரு, நீ போய் பாளையம் இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா. அப்ப பாருங்க, அந்த பயம், தேவன் செய்த அந்த ஒரு அற்புதம் மற்றவங்க எல்லா விரோதிகளுக்கும் பயத்தை உண்டாக்குகிறது. அது உங்களுக்கும் எங்க எனக்கும் வந்து கண்கள் மறைக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட தேவனுக்கு தெரியும் என் பிள்ளையை நான் எப்படி மீட்க முடியும், என் பிள்ளையை நான் எப்படி மீட்டு அவனுடைய சொந்த தேசத்துல அவனுக்கு சுதந்திரமாக நான் அமைத்த அந்த இடத்துல அவனை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு தேவனுக்கு தெரியும். நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு பயந்து கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய கண்களுக்கு அநேக உண்மைகள் மறைக்கப்பட்டதாக இருக்குது. ஆனா தேவன் கொடுக்கிற வெளிச்சத்துல நம்ம பார்க்கும் பொழுது அந்த அற்ப காரியம் எல்லாமே நம்மளுடைய என்னது பார்வையிலிருந்து மறைக்கப்பட்ட எல்லா காரியமே தகர்த்து போட்டு தேவன் கொடுக்கிறதான அந்த விசால பார்வை நம்ம கிட்ட வரும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவன் நம்ம மேல பாராட்டின அந்த பெரிய கிருபையும் நம்ம விசாலமாக பார்க்கலாம். அதனால தேவனுடைய பார்வையை கொண்டு பார்க்க ஆரம்பிங்க. எவ்வளோ பெரிய காரியத்தமாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய என்ன சொல்றது அவ்வளோ சோ கால்டு ஹோலி பர்சனாக இருக்கட்டும், அவர்களுக்கு பார்க்க தெரியாது. ஆனா தேவனுடைய வெளிச்சத்துல அவர்கள் பார்வை அடையும் பொழுதுதான் அவர்களால தேவனுடைய காரியங்களை பார்க்க முடியும். இப்போ சாமுவேல் எடுத்துக்கோங்களேன். சாமுவேல் வந்து தேவனுடைய மனுஷன் தான் இல்லையா? அநேக அற்புதங்களை சாமுவேல் செஞ்சிருக்கிறாரு. தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். சின்ன வயசுலயே தேவன் வந்து அவரை தேர்ந்தெடுத்துட்டாரு. ஆனா அப்பேற்பட்ட தேவ மனுஷனுக்கும் தாவீதை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்டதாக இருந்ததா? சின்ன பிள்ளையா இருந்தாரு. இந்த பிள்ளை போய் எப்படி வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆட்சி செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரா, உட்கார்ந்துகிட்டே இருக்காராம். தாவீதை போய் அபிஷேகம் பண்ணாம அவர் என்ன பண்றாரா, தேவனுடைய மனுஷன் தான் உட்கார்ந்துகிட்டே இருக்காரு. ஆனா தேவன் பாருங்க தட்டி சொல்றாரு, அவனை எழுந்து போய் அபிஷேகம் பண்ணு, அவன் நான நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன், நீ பார்க்கிற விதமாக நான் பார்க்க மாட்டேன். உன்னு நீயோ வந்து பார்வை வெளித்தோற்றத்தை தான் பார்க்கிற, ஆனா நான் அவனுடைய இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்ட்டு தேவன் சாமுவேல் இடத்துல பேசுறாரு. எப்பேற்பட்ட தேவ மனுஷனுக்கும் சில சமயம் வந்து பார்வைகள் அடைக்கப்பட்டதாக இருக்குது. நான் நல்லா ஜெபம் பண்றேன், நான் தேவனுக்கு பிரியமான காரியத்தை தான் செய்கிறேன், தேவனு தேவனுடைய உடன்படிக்கை நான் என்னைக்குமே மீறலை அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய பார்வையும் மறைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தேவனிடத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்க மறக்கவே கூடாது. தேவனிடத்துல நம்ம கேட்கணும், ஆண்டவரே இதை நான் செய்ய போகிறேன், இந்த காரியம் உம்முடைய பார்வைக்கு நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு தேவனிடத்துல நம்ம ஒவ்வொரு விஷயத்தை கேட்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுவாரு, அதை தெளிவா நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம மறக்கவே கூடாது, தேவனை சார்ந்துதான் நம்ம இருக்க வேண்டும். அவர் தான் வந்து மெய்யான கொடி இல்லையா? நம்மளாம் வந்து ஒரு சின்ன ஒரு பழம், அவருக்குள்ள இருக்கிற ஒட்டி கொண்டிருக்கிற அந்த செடி கூட ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு குட்டி குட்டி பழம் தான் நம்ம. அப்போ அந்த செடியில இருந்து தான் நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் வரும் இல்லையா? நம்ம என்ன பண்றோம், அந்த செடியிலிருந்து வரல, நானா நல்லா வளர்ந்துட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை அப்படின்றது தான் அர்த்தம். தேவனுடைய பார்வையை கொண்டு நீங்க இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது, தேவனுடைய பார்வையை கொண்டு இந்த பாடுகளை நீர் பார்க்கும் பொழுது இந்த பாடுகள் எல்லாம் அற்பமான ஒரு விஷயமாக தோன்றும். ஏன்னா தேவன் என் சார்பில் இருக்கும் பொழுது என்னை யாராலையும் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ற அந்த விசுவாசமும் தைரியமும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். தாவீதின் பார்வையை கொண்டு பாருங்க, சவுலின் பார்வையை கொண்டு பார்க்காதீங்க. தாவீதின் பார்வை தேவனாகிய சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துல இருந்தானா, சவுலின் பார்வை அந்த பெலிஸ்தியன் மேல இருந்துச்சு. அவன் பயந்தான், அது நிமித்தமாக அவனால போரடிக்க முடியவில்லை. ஆனா தாவீதோ தேவன் மேல நம்பிக்கையா இருந்த அந்த பெரிய பெலிஸ்தியனை ஒரு சின்ன பையன் வீழ்த்தி போட்டுட்டான். இவ்வளோ பெரிய அற்புதம் இல்லையா? அப்போ மனுஷனுடைய பார்வை, அவன் பார்வை வந்து அவனுக்கு செம்மையாக தோன்றும். ஆனால் தேவனோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். அவருடைய வெயிட் வந்து அற்புதமான ஒரு வெயிட். அவரோட ஹார்ட் மட்டும்தான் பார்க்கிறாரு. வெளித்தோற்றத்தை தேவன் பார்க்கிறவர் அல்லவே அல்ல. நீங்க சொல்லலாம், நான் ரொம்ப வந்து நான் வந்து ரொம்ப அற்பமாக எண்ணப்படுகிறேன், என் குடும்பத்திலே ரொம்ப வந்து என்னை நிந்திக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது உங்களை தான் தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நீங்க சந்தோஷமா தேவனுக்குள்ள ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோட இருங்க. ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்துவாராக. விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். தேவனை வர்ஷிப் பண்ண விட்டு விடாதிருங்கள். இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற இந்த காரியத்தை குறித்து, இப்ப இருக்கிற இந்த கஷ்டத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். பின்பு நடக்க போகிற அந்த ரட்சிப்புக்காகவும் மீட்புக்காகவும் தேவனை ஸ்தோத்தரியுங்கள். சரியாப்பா? நம்ம ஜெபம் பண்ணிடலாம். மகா கிருபையும் இரக்கமுள்ள தேவபிதாவே, அப்பா, இந்த நல்ல ஒரு மெசேஜ்க்காக உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தை நீர் உடைத்து ராஜா உம்முடைய பார்வை அவர்களுக்கு தாங்க ஆண்டவரே. இப்ப இருக்கிற அந்த சோதனையை சகிக்கிற கர்த்தாவே, அந்த பக்குவத்தை அவர்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிற அந்த இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மிடத்துல அவர்கள் அன்பு கூர்ந்து ராஜா, நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிற அந்த தெளிவான பார்வையும் புத்தியும் ஞானத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல இனி வரப்போகிற எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுக்கிற நீங்க பார்த்துக்கோங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் ஜெபத்தை கேட்டருளுங்க என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மாரநாதா.
Amen. Manada.